ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. அகத்தீஸ்வரன் வணங்கும் போது என்ன கேட்க வேண்டும்? அடிமையின் அகமும் புறமும் இருந்த வழிநடத்தி செல்ல வேண்டும். என்னை என்னை விட்டுட்டீங்கன்னா நான் ஒன்றுக்குள் செய்து விடுவேன், என்னை சூழ்ந்து விடும். ஆகவே நீ ஒரு வினாடி என்னை விட்டு நீங்கினாலும், என் சிந்தை விட்டு மாறினாலும் தவறு செய்து விடுவேன். தவறு செய்தால் பிறவி வந்து விடும் எனக்கு. ஆகவே என்னை சார்ந்திருந்து என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும் கேட்க வேண்டும். இதெல்லாம் வேண்டுகோள். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன வேணும்னா, எனக்கு தெரியாத ஐயா, உன் திருவடியை பூஜிப்பதற்கு ஒரு அறிவும் பரிவுக்கும் இல்லாத பாவி நான். உன்னை உணரவோ உன் திருவடி பூசிப்பதற்கோ எனக்கு அறிவில்லை. அந்த அருகதை இல்லாத பாவி நான். நீ தான் எனக்கு உணர்த்தி வேணும்னு ஆசானை கேட்டிருக்கேன். நான் இங்கே இங்கே பேசுவது திரும்ப ரொம்ப வெறப்பாக பேசுவேன். அங்கே போகுது எசு மாதிரி வளையும், தலைவட்டி பேசும்போது எசு மாதிரி இருப்பேன் நான். அப்பொழுது மென்மையாக கேட்போம். இப்போ நாயின்னு கடையனப்பா நான் எத்தனையோ பாவிகள் ஐயா உன் திருவடியை பூஜித்து ஆசைப்பட்டிருக்கிறான், என்னையும் ஏற்றுக்கப்பா. நான் என்ன பாவம் செய்தவனத்தில் உருகி தியானிக்க முடியாமல் தடுமாறுறேன். நீயே என்னை சார்ந்திருந்து உருகி தியானிப்பதற்கு ஒரு அறிவு தரும்னு கேட்டிருக்கிறான். உன் உண உன் திருவடியை உணர்த்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்கிறேன், உணர்ந்துட்டேன். உன் பெருமை உணரக்கூடிய வாய்ப்பு உன்னுடைய ஆசை இல்லாமல் உன் பெருமை உணர முடியாது. பின்னாடிக்குள் எதுவும் செய்ய முடியும் உன்னால். நினைப்பதற்கு முன்னாகி நிற்கும் என்ன, நினைப்பதற்கு முன்னே வந்து அருள் செய்யக்கூடிய உன்னால் தெரியும். அப்பேற்பட்ட உன்னை புரிந்து கொள்வதற்கே நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். முன் செய்தெல்லாம் முன் செய்த நல்வனே, முன் செய்த நல்வனே இந்த வசா ஞானியின் திருவடியை பற்றி இந்த இந்த உங்களுக்கு தெளிவான பாதையை காட்டுவதற்கு ஆசான் எங்களை அனுப்பிச்சிருக்கிறார். இந்த காலத்திலே இப்படி சொல்ல வேண்டும் சட்டம், இதுதான் மார்க்கம் என்று உறுதியாக சொல்லக்கூடிய ஒரே இடம் நடராஜன் பேசினார். அந்த ஒவ்வொரு சொற்களும் அப்படியே ஈட்டியமாய் அவை இதயத்தை பதிஞ்சது. இதுதான் ஓங்காரக்குடில், உண்மையை சொல்லக்கூடிய இடம் ஓங்காரக்குடில்னு சொல்லி அடித்து பேசினார். இந்த இடத்தில் ஒருவன் வந்து தேரவில்லை என்றால் அவன் வினையை நாம் என் சொல்வோம்? நான் வருத்தப்படுறேன். அவர் எப்படி ராம ஒரு திருமலர் வருத்தப்பட்டது போல, பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடி பேனார் வருத்தப்படுறார். அவரை சிந்திக்கும் போது அந்த கவி எழுதும்போது இயல்பாகவே கண்ணீர் விட்டுருப்பார். அந்த அந்த இதையும் தாங்காம, ஐயோ வாய்ப்பு இருக்குதே, பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடி பேனார், பெரிதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்குரியோர் பேரிழந்தாரே அப்படின்னார். அவ்வளோ வருத்தப்பட்டு, இவ்வளோ வாய்ப்பு இருக்கு ஐயா, சமுதாயத்தை யாரும் சொல்லலை, சொல்ல நாதி இல்லை. அவர் காலத்தை சொன்னார், இப்போ வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி சொல்கிறேன். இது நான் ஆரம்பி தவம் ஆரம்பித்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு செப்டம்பர் பதினேழாம் தேதி. இன்று பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு, முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷமாக நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் இருந்த உண்மை என்ன, அந்தந்த காலத்தில் பெற்ற அனுபவத்தை சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கிறேன். என்ன பே திரும்ப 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 அதான் பேசுவேன். ஏன் வழியே இல்லை, நீ வேற எதை உடனே ஞானம் பெற்றுலாம் போகலாம் போகலான்னு கதை ஏமாந்துடாதே என்று ஆசான் மனம் இறங்குகிறானோ ஆண்டோரையும் பூஜை செய்யணும்.